ஓசூர் ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் கோவிலில் நூற்றி எட்டு சுமங்கலி பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பாரதிதாசன் நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி நூற்றி எட்டு சுமங்கலி பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்களுடன் ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட குத்துவிளக்கை சுமங்கலிகள் ஏற்றி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் அவரவர்கள் கொண்டு வந்திருந்த குத்துவிளக்கிற்கு அலங்காரங்கள் செய்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தீபமேற்றினர். பின்னர் அனைவருமே அம்மனிடம் உலக நன்மையை வேண்டிக் கொண்டு மகா சங்கல்பங்கள் செய்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி நூற்றி எட்டு பெண்களும் வரிசையில் அமர்ந்து லலிதா சகஸ்ரநாம அஷ்டோத்தரங்களை உச்சரித்தவாறு தீபமேற்றி வைத்து குத்துவிளக்கிற்கு குங்குமத்தாலும் மலர்களாலும் அக்ஷதைகளாலும் அர்ச்சனை செய்தனர். பின்னர் தீப வடிவில் காட்சி தந்த அம்மனை ஒவ்வொருவரும் உலகம் அமைதியுடனும் எல்லா ஜீவராசிகளும் இன்புற்று ஒவ்வொருவரின் குடும்பத்திலும் லக்ஷ்மி கடாட்சம் தழைத்துவங்க வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டனர். பின்னர் நிவேதனம் செய்யப்பட்டு மகாமங்கள ஆரத்திகள் காண்பிக்கப்பட்டு திருவிளக்கு பூஜை இனிதே நிறைவடைந்தது. தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகார்யேஷு சாந்தம் சமர்ப்பய. ஓம் குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமோ.
ஸ்ரீ நமக. ஓம் ஐம் கிரீம் மனசாயை நமக. ஓம் அநாகலித சாருத்ய சுபகசிந்தராயை நமக. ஓம் கனகாங்காத கேயூர கமனீய புஜாங்கிதாயை நமக. ஓம் நக்ர வக்கிய சித்தார்த்த நூலா முக்தா பலான்விதாயை நமக. ஓம் அருணாருண கௌசும்ப வஸ்திர பாச கடிதத்யை நமக. ஓம் ரத்னை நமக. ஓம் பூர்வ கிருஷ்ண ஜெயனுக்கு பங்காயை நம. ஓம் சர்வாருணயை நமக. ஓம் ஆர்த்தியாயை நமக. ஓம் சர்வாபரண பூஷிதாயை நமக. ஓம் சிவேசாயை நமக. ஓம் அமித்வாட சம்சதாயை நமக. ஓம் கதம்ப நவாஷ கோடி பிராண மந்திரினி பரிசேவிதாயை நமக. ஓம் கிரி சக்கர ரதாரூட தண்டநாத புஷ்கிருதாயை நமக. ஓம் ரமகர்ஷிதாயை நமக. ஓம் நித்யான பராக்கிரம மோட நிரீக்ஷண சமஸ்துதாயை நமக. ஓம் பண்டபுத்திர வததிக்த பால கணேச நிர்விக்த சுத்திர சுத்திர பிரகசித்தாயை நமக. ஓம் கண்டா சுரேத நமக. ஓம் நாராயண காம நச்சிக மௌசுதியை நமக. ஓம் ஸ்ரீமத் பாகவத கூடைக ஸ்வர ரூபக பஞ்சசாயி குலங்கனாயை நமக. ஓம் குலந்தாயை நமக. ஓம் காவலி கந்தி விவேகினியை நமக. ஓம் சகசராதா புஜா ரூபா நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் குண்டலினியை நமக. ஓம் பவாரண்யே புராரிகாயை நமக. ஓம் பத்ரபிரியாயை நமக. ஓம் பக்தி சந்தியாயை நமக. ஓம் பக்தி ரக்ஷாயை நமக. ஓம் மகாமகாயை நமக. ஓம் சாக ஓம் சாதோதரியை நமக. ஓம் சாந்திமத்யை நமக. நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் நிஷ்காமாயை நமக. நிர்விகல்பாயை நமக. ஓம் நிரந்தராயை நமக. ஓம் நிஷ்காரணயை நமக. ஓம் தாரையை நமக. நிர்மோகமாயை நமக. ஓம் மோகநாசின்யை நமக. ஓம் சுயகினி நமக. ஓம் நிர்பவாயை நமக. ஓம் பவநாசின்யை நமக. ஓம் நிர்விகல்ப ஓம் நிஷ்கிரியாயை நமக. ஓம் நிஷ்பிரிகிரகாயை நமக. ஓம் சர்வமயை நமக. ஓம் சர்வமந்திர ஸ்வரூபிண்யை நமக. நமக. ஓம் மகாரூபாயை நமக. ஓம் மகாபூஜாயை நமக. நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் மகாராட்சியை நமக. காமேத மகிஷி சக்தி கோடி யோகினி கணசேவிதாயை நமக. ஓம் சாருரூபாயை நமக. ஓம் சாருநாசாயினே நமக. ஓம் ருத்ர பகவதியை நமக. ஓம் சகலா காம சந்தோக சக்தி சம்பூர்ண மௌக்திகாயை ஓம் ரமாயை நமக. ஓம் ரமண லம்படாயை நமக. ஓம் காமியாயை நமக. ஓம் ஞான வீர நிலையாயை நமக. ஓம் பிந்து மண்டல வாசின்யை நமக. ஓம் யக யாக சமரத உலக சர்ப்பண சர்ச்சிதாயை நமக. ஓம் சத்ய பிரசாதியை நமக. ஓம் கரிந்திரகரசிகாயை நமக. ஓம் காகினி ரூபதாரிண்யை நமக. கந்திரியை நமக. ஓம் கமலாச நமக. ஓம் தாம்பூலயை நமக. ஓம் மித்ரரூபிண்யை நமக. ஓம் நித்யசித்தாயை நமக. மிருணாள நமக. ஓம் மகாணியை நமக நமக. ஓம் ஸ்ரீ வித்யாயை நமக. ஓம் காமாயை நமக. ஓம் பாலசாயை நமக. ஓம் இந்திரகிருபாயை நமக. ஓம் குகேசாயை நமக. ஓம் ரவீந்திரகாயை நமக. ஓம் திரிகோணாந்தர தீபிகாயை நமக. ஓம் தக்ஷா ஓம் சுஷாரமாவே சர்வசித்தே தட்சிண சேவிதாயை நமக நமக. ஓம் சுப்ரதிஷ்டாயை நமக. ஓம் சதசோபதாரிண்யை நமக. ஓம் சுபகரியை நமக. ஓம் சூர்பனாசுரசாட்சியை நமக. ஓம் ராஜாயை நமக. ஓம் ராஜபேத விசித்தம்சாயை நமக. ஓம் ராஜ நமக. ஓம் சாவித்ராயை நமக. ஓம் சச்சிதானந்த நமக. ஓம் ஆனந்த கலிகாயை நமக. ஓம் பிரேம ரூபாய நமக. ஓம் முக்தி நிலையாயை நமக. மூல விக்கிரக ரூபிண்யை நமக.
பொருளும் தருவாய் பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திரை போற்றி. ஓம் ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் மூலகம் மூவுலகம் தொழுதும் முத்தோய் நாயகி மாமணியே போற்றி.
போற்றி.
ஓம் வரமை நல்கும் நல் வள்ளியே போற்றி.
போற்றி.
ஓம் அருள்நாயகி அளித்து இன்பம் செய்வாய் போற்றி. சுடரணையாய் ஜோதியே போற்றி.
போற்றி.
ஓம் இருள் கெடுக்க இல்லகம் விளக்கே போற்றி.
உதவியை எடுத்துக்கோங்க. உதவியை கையில மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி, ஆச்சமனம் சமர்ப்பயாமி. காமகாமாய வஷ்யம் காமேஸ்வரோ வை சுவனோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. பூரஜோதி. எல்லாம் தீபம், எல்லாரும் தீபம் எடுத்துக்கோங்க.
இந்த தை வெள்ளியில ரொம்ப சிறப்பா இந்த விளக்கு பூஜையை நம்ம இப்ப பண்ணியிருக்கோம். குமுதமும் சென்னை சில்க்ஸும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு இந்த தை மாசத்துல வழங்கியிருக்கிறார்கள். அதுவும் போன மாசம், போன வாரம் கும்பாபிஷேகம், இந்த வாரத்துல விளக்கு பூஜை, அடுத்த வாரம் ஆறாம் தேதி நமக்கு முக்கியமான திருவிழா நாட்டியாஞ்சலி. சிவராத்திரியை முன்னிட்டு பத்து நாள் நாட்டியாஞ்சலி நடக்க போகுது. இந்த நாட்டியாஞ்சலி விழாவில் முந்நூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் வராங்க, எட்டு ஸ்டேட்லேருந்து வராங்க. அந்த நாட்டியாஞ்சலி விழாவையும் அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் வந்து சிறப்பித்து வைக்கணும். ஆறு மணிலேருந்து எட்டு மணி முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் இரவு டின்னர் வழங்கப்படும். அதனால் எல்லாரும் இந்த விளக்கு பூஜையை சிறப்பாக வந்து நடத்தி தந்தமைக்கு சென்னை சில்க்ஸ் சார்பாகவும் குமுதம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து கோவில் நிர்வாகிகளில் ஒருவரான இந்த கோயிலில் பத்து பேர் ட்ரஸ்டி. அருள்மிகு காமாட்சியம்மன் ஆலயம், பாரதிதாசன் நகர், ஒசூர். இருபத்தெட்டு ஆண்டுகளாக இந்த காமாட்சியம்மன் ஆலயத்தில் இந்த விளக்கு பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது உலக சேமத்திற்காக. இந்த ஆண்டு தை வெள்ளியில் உலக சேமத்திற்காக எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா பிரச்சனைகளும் எல்லாருக்கும் தீரணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த தை வெள்ளியில் குமுதம் பக்தி ஸ்பெஷலும் குமரன் தங்க மாளிகையும் சென்னை சில்கும் இவங்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி இந்த விளக்கு பூஜையை மிக பிரம்மாண்டமாக நடத்தி தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த கோவில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாதிரி இந்த கோவிலில் வருகின்ற ஆறாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நாட்டியாஞ்சலி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எட்டு ஸ்டேட்லேருந்து முந்நூறு கலைஞர்கள் வந்து இங்கு பங்கு பெற இருக்கின்றார்கள். எனவே அந்த நாட்டியாஞ்சலி விழாவிலும் எல்லோரும் பங்கு பெற வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகின்றோம். நன்றி.